எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிஎட் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் செமஸ்டர் அதுல வந்து என்ன சப்ஜெக்ட் பார்த்துட்டு இருக்கோம் அப்படி பாத்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம் இதுல வந்து யூனிட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் அந்த யூனிட் ஒன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின் இதை வந்து டென் மார்க்ல கேட்கறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அதனாலதான் இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு நாலு பக்கம் வர மாதிரி நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் சரிங்களா அது என்ன கொஸ்டின் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும் என்னுடைய மொபைல் நம்பர் நைன் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீடைலா சொல்லிடுவேன் அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன் சோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீடைலா கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம் சரிங்களா இப்ப என்ன பார்க்க இந்தியாவில் உள்ள பல்வேறு சட்டங்களின் கீழ் குழந்தையின் வரையறை அதாவது இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு ஏழு சட்டங்கள் வந்து ஒரு முக்கியமான ஏழு சட்டங்கள் கொடுத்திருக்காங்க அந்த சட்டங்கள்ல குழந்தைகளை பத்தி என்ன சொல்றாங்க குழந்தையுடைய வரையறை வந்து அந்த ஏழு சட்டங்களை கொடுத்திருக்காங்க அந்த ஏழு சட்டங்கள் என்னென்ன அதுல குழந்தைகள் பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை நம்ம பார்க்க போறோம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க இந்த மக்கள் தொகையில வந்து நம்ம இந்தியா மக்கள் தொகை கணக்கு அதை பத்தி சொல்லல அதாவது குழந்தைகள் வந்து எந்த வயதை வந்து பூர்த்தி அடைஞ்சா அவங்க எதுக்கு தகுதியானவர்கள் அதாவது எந்த வேலைக்கு அவங்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டேபிள் ஃபார்மட்ல கொடுத்துருக்காங்க அதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம் சரிங்களா சரி இப்போ பாருங்க பாருங்க இந்தியாவில் உள்ள பல்வேறு சட்டங்களின் கீழ் குழந்தையின் வரையறை ஒரு ஏழு சட்டங்கள் இருக்கு ஒண்ணு பாருங்க தொழிற்சாலைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி

சுரங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு விஷயம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி கீழ் குழந்தை என்பது பதினெட்டு வயது நிறைவடையாத ஆண் அல்லது பெண்ணாக இருக்கும் பாருங்க ஆபத்தான வேலை சூழ்நிலைகளில் இருந்து குழந்தைகளை ஈடுபடு ஈடுபடுத்துவதை இந்த தடை இந்த சட்டம் தடை செய்கிறது அந்த சுரங்க வந்து ஆபத்தான வேலைகளை வந்து பதினெட்டு வயது குழந்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்றாங்க அடுத்து பாருங்க

சிலார் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தின் கீழ் பதினெட்டு வயதுக்குட்பட்ட எவரும் குழந்தையாக கருதப்படுவார்கள் சரிங்களா அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு அதுல ரெண்டு பாயிண்ட் இருக்காங்க முதல் பாயிண்ட் பாருங்க குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் கீழ் குழந்தை என்பது ஆணாக இருப்ப பாருங்க ஆணாக இருபத்தோரு வயது நிறைவடையாத நபர் பெண் பதினெட்டு வயது நிறைவடையாதவர் என பொருள்படும் இது வந்து குழந்தைகளை வந்து ரெண்டு விஷயம் பிடிக்காங்க அடுத்த பாருங்க பெண் குழந்தைகளை முன்கூட்டியே திருமணம் செய்து வைக்க இந்த சட்ட இந்த சட்டம் தடை செய்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க அடுத்து யாரை பார்த்து கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்து ஒன்பது பாருங்க கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்து ஒன்பதின் கீழ் குழந்தை என்பது பதினாலு வயது வயதுடைய ஆண் அல்லது பெண்ணா பெண்ணை குறிக்கும் ஆயிரத்தி லாஸ்ட் பாயிண்ட் எல்லாம் பாருங்க பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்து பன்னெண்டு இதில் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க முதல் பாயிண்ட்டை பாருங்க பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டின் கீழ் பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஆணோ பெண்ணோ குழந்தையாக கருதப்படுவர் செகண்ட் மேடம் பாருங்கள் இச்சட்டம் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் பாலியல் வன்கொடுமை மற்றும் குழந்தை ஆபாச படங்கள் போன்ற குற்றங்களிலிருந்து தடுக்க உதவுகிறது சரிங்களா அடுத்து தான் என்ன சொல்கிறேன் சொன்னது அந்த இந்தியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு டேபிள் கொடுத்துருக்கா பாருங்க அதாவது குழந்தை வந்து பதினாலு வயது அடைச்சா அதை பாருங்க பதினாலு வயது என்ன தகுதி அதுக்கு தொழிற்சாலையில் வேலைக்கு தகுதியானவர்கள் அடுத்து பதினெட்டு வாக்காளர்களாக பதிவு செய்ய தகுதியுடையவர்கள் அடுத்து இருபத்தி பஞ்சாயத்து மற்றும் முனிசிபாலிட்டி உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தகுதியானவர் அடுத்து இருபத்தி அஞ்சு வயசு மக்களவை மற்றும் சட்டப்பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர் அடுத்து வயது முப்பது பாருங்க ராஜ்யசபா மற்றும் சட்ட மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் அடுத்து வயது முப்பத்தி கவர்னர் துணை துணைத் தலைவர் மற்றும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் சரிங்களா இந்த வயது அது என்ன சட்டம் அதெல்லாம் தெளிவா அந்த சட்டத்தோட இயர் அதெல்லாம் தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சரிங்களா ஓகே தேங்க்யூ ஸ்டூலர்ஸ் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.